G Talkiez நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். கோடம்பாக்கமே பத்திக்கிட்டு எரியிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் நம்ம டீட்டெயிலாக பேச போறோம். கோடம்பாக்கம் மட்டும் இல்லைங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வீட்டுல அரிசி இருக்கோ இல்லையோ, நயன்தாராக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஆஹ் எல்லாருமே ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சீனியர் பத்திரிகையாளர் முத்து சதீஷ், வணக்கம்.
சீனியர் இல்லைங்க, ஜூனியர் சொல்லலாம்.
ஓகே, வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னதான் சார் விஷயம்?
ஆ, நீங்களே.
நயன்தாராக்கு என்னதான் ஆச்சு, எதனால இப்படி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, மெசேஜ் அனுப்பியிருக்காங்க?
ஓ Okay, done. நம்ம இது வரைக்கும் நீங்கள் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. nayanthara என்னென்ன அறிக்கை விட்டுருக்காங்க அதை டீட்டெயிலாக படிச்சிருப்பீங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு சின்ன ஈகோ கிளாஷ்னால வந்த மோதல் தான் இந்த ஒரு பரபரப்புக்கான இதாக பார்க்குறேன்.
ஓகே.
ஏன்னா அவங்க ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க. ஒரு ச ஒரு பாட்டுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே தனுஷுக்காக ஆடினேன் அப்படின்லாம் வந்து நிறைய மேடையில் சொல்லியிருக்காங்க.
ம் எதிர்நீச்சல் படத்துல.
எதிர்நீச்சல் படத்தில் இவங்களுக்கான நட்புங்கிறது ரொம்ப வருஷமா தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கு. கடந்த சில ஒரு ஒன் இயர் டூ இயராக தான் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மனக்கசப்பு தான் வந்திருக்கு. அந்த மனக்கசப்பு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மோதலை உருவாக்கி இருக்கு. அந்த ஒரு வெளிப்பாடு தான் அந்த ஒரு முழு நீள அறிக்கை. தனுஷோட நிறுவனம் ஒண்டர் பார்.
ஓகே.
இந்த ஒண்டர் பார் நிறுவனம் வெளியில தெரிய ஆரம்பிச்சது ஒரு ரெண்டு படத்தினால தான்.
ம்
வேலையில்லா பட்டதாரி, அடுத்தது இந்த படம் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படத்துல தான் அவங்க நிறுவனமே வெளியில தெரிய ஆரம்பிச்சது.
ஓகே.
அந்த படத்துக்கு அவங்களோட தயாரிப்பு நிறுவனத்தை இந்த படமும் தூக்கிச்சுன்னு சொல்லலாம். விக்னேஷ் சிவனை வெளியில கொண்டு வந்தது இந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்குமே சரிசமமான ஒரு பங்களிப்பு இருக்கு. இந்த சினிமாவில் வந்து தயாரிப்பு நிறுவனம் வெளியில வர்றதுக்கும் டைரக்டரா இவர் வெளியில வர்றதுக்கும் அந்த படம் ஒரு முக்கிய புள்ளியா இருந்திருக்கு. இருக்கும்போது இவங்களோட நன்றி கடனுக்காக அவரும் கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம், அவரோட நன்றி கடனுக்காக இவரும் கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம். சின்ன ஒரு மனக்கசப்புனால ஏற்பட்ட பிரச்சனை தான் இவ்வளவு தூரம் வந்து நிக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
எந்த இடத்துல இந்த ஈகோ கிளாஷ் ஆச்சு? ஈகோவோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்றீங்களே, அது எந்த இடத்துல?
எந்த இடத்துலனா இவங்க இவங்க வந்து விக்னேஷ் vignesh shivan தரப்புல இருந்து தனுஷ் கிட்ட போய் முறையா அணுகலை அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன அந்த புள்ளியில ஆரம்பிச்ச விஷயம்தான்.
எவங்க? ஆ
ரெண்டு பேருக்கும் அவன மோதல் வந்து அதுல ஆரம்பிச்சது. இவரு டைரக்டா போய் நான் வந்து இப்படி ஒரு இது பண்றோம், நயன்தாராக்காக ஒரு ப படம் பண்றோம், அதுக்காக நீங்க ஒரு காப்பிரைட்ஸ் இது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். நான் என்ன கேட்கறது, அது ஏன் படம் தானே அப்படின்னு சொல்லி விக்னேஷ் சிவன் ஒரு எடுத்து வைக்க, அது ஏன் படம் தானே, என்ன எனக்கு தானே எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு தனுஷும் ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொடியூசரா அப்படி நிற்கும் போது இந்த இடத்துல தான் அவங்களுக்கான ஒரு மோதல் ஸ்டார்ட் ஆகுது.
ம் அந்த படத்தோட ப்ரொடியூசர் தானே சார்? ம்
அது கூட இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு அங்க ஒரு
சரி, அப்படி பார்த்தாலும் அந்த படத்தோட ப்ரொடியூசர் dhanush தான். சோ அவரு தானே ஃபர்ஸ்ட், அந்த அவரை கேட்காம எடுக்கிறது தப்பு தானே
இல்ல இல்ல அதான் மூணு செகண்ட் வீடியோ நொடிக்கு மூணு செகண்டோட வீடியோ
சார்? மூணு செகண்டா இருக்கட்டும், ஒரு செகண்டா இருக்கட்டும், அந்த படத்தோட ப்ரொடியூசர் அவரு தானே, அவரை கேட்காம எடுக்கிறது தப்பு தானே
இல்ல அந்த படமே வெளியில தெரிஞ்சது அந்த வரிகளுக்காக தானே, பாடல் ஒரு வரி வரிகளுக்கு தானே. அவன் நான் படம் முழுக்கவும் நான் கொண்டு வரேன் அப்படிங்கிறது இல்ல.
சார்? ஒரு படம்னா அந்த படத்தோட கதை, அதுல வர பாடு பாட்டு, சோ இது எல்லாமே வந்து அந்த படத்தோட தயாரி தயாரிப்பாளரை தான் போய் சேர்ந்தடையும்.
ம்.
சோ அவரோட அனுமதி இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இப்ப காப்பி ரைட்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம இளையராஜா சார் கூட சொல்லியிருக்காருல்ல, அதுக்கும் இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள்லாம் வந்துச்சு, அது ஆஃப் ஆயிடுச்சு.
ம். இல்ல அது கரெக்ட் தான். ஆனா இவங்க ம்.
பட் ஆனா அந்த படத்தோட ப்ரொடியூசர் dhanush, அவரை கேட்காம பண்ணது தவறா இல்லையா?
இவங்க வந்து கேட்காமலும் இல்லை, ரெண்டு வருஷமா கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆஹ்
இவங்க சைட்ல இருந்தும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அங்க அந்த பக்கத்துல இருந்து எந்த அசைவுமே கொடுக்கல. இவங்களோட vignesh shivan nayantharaவோட காதல் மலர்ந்தது வந்து அந்த படத்தினால படத்துல இருந்து தான். அதனால அவங்களுக்கு ஒரு அது ஒரு ஆணி புள்ளியா அது ஒரு இதா இருக்கும்போது அந்த படத்துல இருந்து முக்கியமான ஒரு இது.
டாக்குமெண்ட்ரியில முக்கியமான ஒரு மெசேஜ்.
அதனால அதுல இருந்து நம்ம ஒரு சின்ன இது எடுத்துக்கலாம் அப்படிங்கறதுக்காக தான் நான் அவங்க ரெண்டு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இவர் அசைஞ்சு கொடுக்கல அப்படிங்கும் போது அந்த அந்த படத்துல இருந்து மொத்தமா தூக்கிட்டாங்க.
ஓகே,
நானும் ரவுடி தான் படத்துல அந்த சீன் மொத்தமாவே இந்த இதுல nayantharaவோட டாக்குமெண்ட்ரி இதுல எதுவுமே கிடையாது.
அந்த சீன் கிடையாது.
இதுக்கு அது பழைய அந்த டீசர் வெளியான போது மூணு செகண்ட் வந்ததுன்னா பத்து கோடி ரூபாய் அளவுக்கு கிளைம் பண்ணது பெரிய ஒரு
இருந்தாலும் அது வந்து பெரிய விஷயம் தான். என்னன்னா மூணு செகண்டுக்காக பத்து கோடி ரூபாய் கேட்டது ஒரு ஆஹ் எப்படி சொல்றது, பேராசை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ம். உண்மை. இல்ல அது வேற யாரும் இல்லையே, உங்க படத்துக்காக அவங்க உழைச்சிருக்காங்க.
அதுதான் டவுட். அது என்னன்னா, தோராயமா எனக்கு இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும்ட்டு ஒரு பிசினஸ் மேனா நார்மலா அவர் கேட்டிருக்கலாம்.
ம்.
ஏன் பத்து கோடி ரூபாய் கேட்டாரு? அந்த இடத்துல அப்படியே என்ன ஒரு ஈகோ இருந்திருக்கும்
அதுதான் கூட இருக்கிறவங்களோட ஒரு சில ஒரு மோதல் தான்.
இல்லையே? நான் வேற ஏதோ விஷயம் கேள்விப்பட்டேனே.
நீங்க மட்டுமா கேள்விப்பட்டீங்க? ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்காங்க.
இல்ல சார், நானும் அந்த மூணு நிமிஷம் வீடியோ வந்து என்ன வீடியோ என்ன வீடியோன்னு யோசிச்சிட்டேன். அதுவா இருக்குமோ, ஒருவேளை இதுவா இருக்குமோ அப்படிலாம் யோசிச்சேன். கடைசியில சப்புன்னு முடிச்சிட்டாங்க. அது வேற விஷயம்.
எதுவுமே இல்ல. இல்ல இல்ல வேற எதுவுமே இல்ல. மூணு நொடிக்கான அந்த ஒரு வரிகளுக்காகவும் அவங்களோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் ரெண்டு பேரும் இண- இணைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சீன், அவ்வளவுதான்.
ஆம், பார்த்த பார்த்த சோசியல் மீடியால ரிலீஸ் ஆயிருந்தது.
மே- ஆமா.
இந்த ஈகோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் என்னன்னா, ஆஹ் நான் கேள்விப்பட்ட விஷயத்த சொல்றேன். யாரடி நீ மோகினியில அவங்க வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ரொம்ப கம்பல் பண்ணி dhanush சார் மத்தவங்க எல்லாருமே கம்பல் பண்ணி நடிக்க வச்சதாகவும், அந்த ஒரு நட்பு ரீதியா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருந்திருக்காங்க. அந்த ஒரு நட்பு ரீதியா எதிர்நீச்சல் படத்துல அந்த ஒரு சாங், ஒரு ஐட்டம் சாங் மாதிரி ஒரு சாங் வந்தது. அந்த சாங் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நானும் ரவுடி தான் படத்துல வந்து nayanthara நடிச்சாங்க. இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஒரு கேங்கா ஃபார்ம் ஆகாங்க.
ஆமா.
அதுக்கு வாய்ப்பு கொடுத்தது நம்ம dhanush சார் vignesh shivanக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சோ நான் வளர்த்து விட்ட பொண்ணை நீ எப்படிடா தட்டிக்கிட்டு போலாம் புரியுதா?
இது இது நயன்தாராவுக்கான இது மட்டும் இல்லையே.
இவு இல்ல இல்ல இது வந்து nayanthara வந்து நான் தானே என்னோட கண்ட்ரோல்ல என்னோட லிமிட்ல வச்சுக்கிட்டு இருந்தேன், நடுவுல எங்க இருந்துடா வந்தீங்க, நீ வந்து கொத்திக்கிட்டு போயிட்டியே அப்படின்னு தனுஷ்க்கு ஒரு ஈகோ இருக்கிறதா கேள்விப்பட்டேன். இது உண்மையா பொய்யா?
இல்ல, தனுஷை பொறுத்தவரை சர்ச்சைக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லலாம்.
அது உண்மையான விஷயம் தானே.
ஏன்னா பல நடிகைகளோட தொடர்பு படுத்தி தொடர்ச்சியான ஒரு கான்ட்ரவர்சி வந்துகிட்டு தான் இருக்கு.
இல்ல அவர் வந்து கில்லி ஆடுற மாதிரி எல்லா நடிகைகள் வாழ்க்கையிலும் ஆடிக்கிட்டே இருக்கிறாரு. என்னைக்கு ஆட்டத்தை நிறுத்துவாருன்னு தெரியாது.
அது ந- நிறைய இணையதளங்களை நீங்க பார்க்கலாம், சோசியல் மீடியால நிறைய பார்க்கலாம். விவாகரத்து மன்னன் அப்படிம்பாங்க தனுஷ,
ஆஹ் இந்த பேர் நல்லா இருக்கு, விவாகரத்து மன்னன், நோட் பண்ணிக்கோங்க.
விவாகரத்து மன்னன் அப்படிம்பாங்க. ஏன்னா நிறைய அது இப்ப ரொம்ப டீட்டெயிலா போக வேண்டாம், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
ஆஹ் ஈஸியா குடும்பத்தை பிரிக்கிறவர் அவர்தான்.
ஈஸி.
ஓகே, இல்ல இப்ப நீங்க தானே சொன்னீங்க விவாகரத்து மன்னன், நான் சொல்லலையே.
இதை நான் சொல்ல ஓகே.
அந்த டாபிக்க கொடுத்தது நீங்க தான்.
அந்த அந்த ஒரு டைட்டில் வந்து அவருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆஹ் சரி, ஓகே.
ஏன்னா ஏன் என்ன ஏன் எதுக்காக அதை கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியும்.
ஆஹ்
அந்த ஒரு இதுல அந்த கேட்டகரியில நயன்தாராவும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதுல உள்ள வந்ததுனால
பாவம் தனுஷ் சார், பிளீஸ், நீங்க இது வரைக்கும் வந்து திரையுலகத்துல இருக்கிற பல பேரோட டைவர்ஸ்க்கு நீங்க தான் ஒரு முக்கிய பெரும்புள்ளியாவே இருக்கீங்க. nayanthara விட்டு வச்சிருங்க, பாவம் ஒரு தனி மனுஷியா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி பல இன்னல்கள்லாம் தாண்டி அதே ஒரு டாக்குமெண்ட்ரியா எடுத்துருக்க.
போராடி
உங்களுக்கு அவங்க கஷ்டம் புரியல, நீங்க வேணா அந்த டாக்குமெண்ட்ரியை ஒரு வாட்டி பாருங்க. ஏன்னா ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்.
அவங்களே போட சொல்லலாம், அவங்களே கூப்பிட்டு போட சொல்லலாம்.
ஆஹ் ஒரு ஃபேமிலி, எனக்குன்னு குழந்தை குட்டி, குடும்பம், ஓன் பிசினஸ்ன்னு போயிட்டாங்க. எதுக்கு அவங்கள பிடிச்சி உருவிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, சொல்லுங்க.
இல்ல எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களே. உண்மை உண்மையும் அதுதான் கூட. அவங்களோட லைஃப் அந்த டாக்குமெண்ட்ரி நான் பார்த்துட்டேன்.
ம் பாக்குறீங்களா?
முழுக்க முழுக்க ஆமா முழுக்க முழுக்க வந்து நயன்தாராவோட அவங்க பேஸ்ல இருந்து எப்படி வந்தாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மீடியாக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப டீட்டெயில்டா பண்ணிருக்காங்க.
ஓகே, சூப்பர்.
அது இல்லாம vignesh shivan காதல் எப்போ வந்துச்சு, க- அவங்களோட திருமணம் வந்து ஏற்பாடுகள் எப்படி இருந்தது அப்படிங்கிற
அவரு சப்போர்ட்டிங்கா அதுல மென்ஷன் பண்ணிருக்காங்களா எவ்வளவு சப்போர்ட் பண்ணாருன்ட்டு?
யாரு?
அந்த நயன்தாராக்கு vignesh shivan எவ்வளவு ஸ்டாண்ட்?
ஆ அது சொல்லியிருக்காங்க. ஆ, ஆமா ஆமா ஆமா.
ஓ அப்படியா, super
அவங்க எ- எந்த இடத்துல அவங்க குரோத் ஆனாங்க, அந்த இடத்துல அவங்க கை கொடுத்தது எல்லா விஷயத்தையும் ரொம்ப நல்லாவே பண்ணி டாக்குமெண்ட்ரியும் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க.
super super. Oh super super.
ஆஹ் ஒரு சில விஷயத்தையும் நல்லா ஓப்பனாக பேசியிருக்காங்க. ஆஹ் ஒரு போல்டா ஒரு நடிகையா எந்திரிச்சு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது அவ்வளவுதான்.
Lady super star sir, அவ்வளவு சீக்கிரம் அந்த பேர் வந்து யாருக்கா கிடையாது.
பட்டம் யாருக்கும் கிடைச்சிடாது இல்லையா?
சூப்பர் ஸ்டாருக்கு நிகரான lady super star.
கிடைச்சது. அது ம- மக்கள் கொடுத்துருக்காங்க.
Okay okay
அதை தக்க வைக்கிறதுல ஒரு சில இடைஞ்சல்கள் வரத்தான் செய்யும். இந்த மாதிரியான இடைஞ்சல்கள்லாம் அதையும் மீறி மேல வந்தாதானே சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு அங்கீகாரம் இருக்கும்.
okay okay, thank you so much. ரொம்ப நன்றி சார்.
Thank you.
ஏன்னா இந்த விஷயத்துல வந்து எனக்கு ஆல்ரெடி தெரியும், பட் தெரியாத பல விஷயங்கள் உங்க மூலியமா கத்துக்கிட்டேன், ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே சமயத்துல நயன்தாராவோட அந்த டாக்குமெண்ட்ரி பிலிம் நான் நிஜமா பார்க்கல. நீங்க அதை பத்தியும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிட்டீங்க.
ம் ம்.
மிக்க நன்றி. ஆஹ் விவாகரத்து மன்னன் அவர்களே, கொஞ்சம் நீங்க அடக்கி வாசிச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். மிக்க நன்றி.
நாங்களும் அதைத்தான் நினைக்கிறோம். <laughs> நன்றி.
நன்றி.